வணக்கம் ஐயா, சிவாய நம. சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா, சிவாய நம.
சொல்லுங்க ஐயா.
நேற்று பார்த்தீங்களா, அண்ணாமலை சில விவரங்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது திருப்பதி ஏழுமலையான் இருக்கார் இல்லையா?
ஆமா.
அவருடைய கையில வந்து பகவத்கீதையுடைய முதல் ஸ்லோகம் எழுதப்பட்டிருக்கான்.
சரி.
உங்க கருத்து என்ன, என்ன சொல்லியிருக்கு, விவரம் சொல்லுங்க கேட்போம்.
நானும் இந்த வீடியோ பார்த்தேன்.
ம்.
அவர் அந்த பகவத்கீதையோட மொத்த ஸ்லோகம் எழுதிருக்குன்னு சொன்னாரு.
சரி.
அதாவது எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்றதா ச- அந்த அர்த்தம் சொன்னாரு.
சரி.
உண்மை அதாங்க. அண்ணாமலை சொன்னா பொய்யாகுமா?
ம்.
அண்ணாமலை சொன்னா அந்த அண்ணாமலையாரே சொன்ன மாதிரி.
ஓஹோ.
இது நான் சொல்லல, பகவான் எங்க அப்பன் பரம்பொருள் திருப்பதி நாராயணன் சொல்றான். எவரை சொல்றான், எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனேங்க.
ம்.
பெருமாளே சொல்றாரு, எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் இந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனே. புரியுதா உங்களுக்கு? அதாவது பெரும் பெருமாளுடைய பாதத்துக்கு முக்கால் அடிதான் அந்த பூமி, ஒரு பாதம் அளவு கூட அந்த பூமி கிடையாது.
சரி.
நீ இதுக்குள்ள இருந்துகிட்டு நான் ராஜா மந்திரி, நான் அவன் இவன், அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி, இதெல்லாம் எங்க அவருடைய பாதத்துக்கு கீழே தான் இருக்க, முக்கால் அடிக்குள்ளதான் எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாம் பெருமாளுடைய பாதத்து முக்கால் அடியில தான் நீ ராஜாங்கம், நீ நான் பெரிய இவன், நான் சண்டியரு, நான் அப்படி இப்படின்னு சொல்றவன் இவன் எல்லாமே நீ ஒரு பாதத்துக்கு கீழே தான் இருக்க.
ம்.
ஒரு அழுத்த அழுத்துற நீ என்ன அவன் நசிங்கிற மாட்டேன்.
ம்.
அதான் சாமி சொல்வாரு, எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனே. சாமி சொல்வாரு, ஓரடியாய் அளந்த மாயன் உலகமால நான் வருவேன். என்ன சொல்றாரு? ஓரடியாய் அளந்த மாயன் உலகமால நான் வருவேன், பாதியடி கேட்டதற்கு பங்கு இல்லை என்று சொன்னான். சீறி அவனை பார்த்து சினந்து விட்டேன் மாவலியை.
ம்.
மாலையன் மாலையன் இடத்தில் வந்து மயங்குகிறான் மாமுனியும். எங்க அப்பா தெளிவா சொல்றான், அன்னைக்கு மாவலி இடம் கொடுக்க முடியாம நின்னான்.
ம்.
ஒரு அடி இடம் கொடுக்க முடியாம ப- தலையை கொடுத்தான்.
ம்.
அந்த மாதிரி அப்போ அவருடைய பா ஈரேழு பதினாலு உலகத்தையும் அளந்தாரு. அதான் சொன்னா, கண்ணுக்குள் மணியையான காரண குருவேன் ஞான விண்ணு விண்ணுக்குள் எவர்க்கும் ஞான வெளிச்சுடர் ஆன மூர்த்தி ஒன்றுக்குள் ஒன்றாகி உலகம் ஈரேல் அனைத்தும் காக்கும் அணுவுக்கும் கடந்த ஜோதி அறிவுள்ள மரியாதை.
ம்.
அந்த அரி அரி- அந்த அரியாகிய நாராயணன் அவன் அறியாதது எதுவுமே கிடையாது. நம்ம கண்ணுக்குள்ள ஒளியா இருக்கான்.
ம்.
ஈரேழு பதினாலு உலகத்துக்கு உலகங்களுக்கு இறைவனா இருக்கான். புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
விண்ணுக்குள் எவருக்கும் ஞான வெளிச்சுடரான சூரியனிலிருந்து சூரியனிலிருந்து வரும் ஒளி அவன். யதா தித்யகதம் தேஜோ ஜெகத்பாசி தேசிகளும் எச் சந்திரமசி எச்சாக்னோ தத்தேஜோதி மாமங்கிறான். சூரியனில் உள்ள உள்ள எந்த ஒளி உலகம் உலகம் அனைத்தையும் பிராசிக்க செய்கிறதோ, மேலும் சந்திரனிடத்திலும் நெருப்பினிடத்திலும் எந்த ஒளி உள்ளதோ அது என்னுடைய ஒளியே என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
ம்.
அந்த சூரியன் வர ஒளியார் இந்த உலகத்துக்கு வெளிச்சார் எங்க அப்பன் பரம்பொருள். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதான் சொன்னான், சந்திரனும் நானானேன் சூரியனும் நானானேன் ஜோசியங்கள் சூத்திரங்கள் பல சாஸ்திரங்கள் நானானேன் என்னடங்கா ஜோதி பரன் மண்ணடங்கி இருக்கின்றேன். வேதாந்தம் சித்தாந்தம் விளம்பி வைத்தேன் வைய- வையகத்தில்.
வேதாந்தம் சித்தாந்தம் ஜோசியம் சூத்திரம் சாஸ்திரம் எல்லாம் நான் தான். சந்திரன் நான் தான், சூரியன் நான் தான், ஒவ்வொரு மண் துகள் நான் இருக்கேங்க.
ம். சரி.
அதனாலதான் அன்னைக்கு பிரகலாதன் சொன்னான், வல்ல பொருளான மாய அறியோனும் எங்கெங்குமாகி எவ்வுயிர்க்கும் தானாகி அங்கங்குமாகி அளவுக்கு அளவாகி எங்கும் நிரந்தரமாய் நின்றந்த சொரூபமதாய் பரபிரமமாய் நிற்பான் என்னுடைய அப்பன் அறினா.
ம்.
அதனாலதான் எம்பெருமா எங்க அப்பன் தூண்ல இருந்து வெளியே வந்தான் நரசிம்மம்மா. புரியுதா உங்களுக்கு?
ம்.
எங்க அவன் இல்லாத இடம் இல்லைங்க.
ம்.
உங்க பேசுற உங்களுக்குள்ள இருக்கான், எனக்குள்ள இருக்கான், எல்லா ஜீவன்லயும் இருக்கான்.
சரி.
இதை தான் அண்ணாமலை தெளிவா சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்புங்கிறேன்?
ம்.
இதுல என்ன தப்பு? அண்ணாமலை உண்மைதானே சொன்னாரு. அண்ணாமலை சொன்னா உண்மைதான் சொல்லுவாரு. அதனால
ம்.
அவன் இல்லாத இடமே கிடையாதுங்க. பரபிரம்மம் பரபிரம்மம் எங்கு இந்த கலியுகத்தை எப்படி அழிப்பானா எங்க அப்பன் பரம்பொருள் சொல்றான், இறப்ப வடி இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கிலிருந்து தான் வளர்ப்பேன் என்பர்.
ம்.
என் பிள்ளைகளை என்ன வணங்கக்கூடிய பிள்ளைகளை எப்படினாலும் காப்பாத்துவேன். ஆனா இந்த களியை இறப்ப வடிவாய் எங்கும் பரபிரம்மா அழிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அந்த களி சீக்கிரம் அழிஞ்சிரும், தர்மயுகம் வரப்போகுது. இங்க உள்ள துர்ஆத்மா துஷ்டன் அவ்வளவு பேர் நரகத்துக்கு போயிடுவான்.
சரி. ம்.
இங்க நிரந்தரமே வர்ற காலமே எதிர்காலமே போஸ்ட் ஓட்டுறவெல்லாம் போயிடுவான் நரகத்துக்கு.
ம்.
அதனால இங்க ஒரு பயிலும் தப்ப முடியாது. எவன் நீ எப்ப கொம்பனாலும் இரு, எங்க அப்பன் பரம்பொருள் பாதத்துக்கு முக்கால் அடிதான், நீ முக்கால் அடி கீழே தான் இருக்க. ஒரு இந்த பூமியே அவனுடைய பாதத்துக்கு முக்கால் அடிதான்.
சரி.
அவன் கண்ணை அவன் சொல்றான், அவனுடைய கண்ணை லேசா எம்பெருமா திருப்பதி நாராயணன் கண்ணை லேசா திறந்தானவங்க உலகமே அழிஞ்சு போயிருங்க. அப்படின்னு சொல்றான் பாருங்க. திருமேனி திரு கண்ணை சற்றே திறந்து விட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா, ஊமை போல் இருப்பதை வாயை நான் திறந்து விட்டால் உலகம் அழிந்திடுமே சிவனே ஐயா, கைத்தட்டும் பொழுதோ கண் கொட்டும் நேரமோ களியன் இருப்பதெல்லாம் சிவனே ஐயா, வட்ட கிளு கிளுப்பை தட்டி முடித்து விட்டால் வையகம் அழிந்திடுமே சிவனேங்க. அவன் கண்ணை லேசா திறந்தா போதும், சீமை இந்த உலகமே அழிஞ்சு போயிடும்.
ம்.
நான் சொல்ல சிவன்கிட்ட மகாவிஷ்ணு சொல்றான், கலியுக களி அழிக்கிறதுக்கு, இந்த கலியுகத்தை அழிக்கிறதுக்கு பெருமாள் திருப்பதி நாராயணன் சிவன்கிட்ட உரையாடுறான்.
சரி.
திருமேனி திரு கண்ணை சற்றே திறந்து விட்டால் சீமை அழிந்திடுமே, என் கண்ணை லேசா திறந்து அழிச்சு போடுவேன் சிவனே, ஆனாலும் சாதுக்களா என் பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்களேன்னு அழிக்காம இருக்காங்க, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வரான்.
ஆ. ம்.
அப்புறம் சொல்றான், ஊமை போல் இருப்பதை வாயை நான் திறந்து விட்டால் உலகம் அழிந்திடும். வாய் லேசா திறந்தா போதும், ஜெகமே காலியாகிவிடும். எல்லாம் அவனுக்கு அவன்கிட்ட சராசரி அவனுக்குள்ளதான் இருக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
சிந்தி கிடக்கும் மயிர் பந்தை முடிந்து விட்டால் சீமை அழிந்து- அவனு தலை முடி சடா முடியல ஒரு முடியை சுருட்டி இடத்துல உலகம் அழிஞ்சிருவாங்க. கை தட்டும் பொழுதோ கண் கொட்டும் நேரமோ களியன் இருப்பதெல்லாம் சிவனே.
ம்.
கை ஒரு சொடக்கடிக்க நேரத்துல இந்த இந்த உலகத்தை அழிக்க முடியாது, அவ்வளவு சக்தி இருக்க மாட்டேன்.
ம்.
இருந்தாலும் எல்லாத்தையும் அழிச்சேன்னா இங்க கொஞ்சம் பேர் நல்லவன் இருக்கானே, அவனும் சேர்ந்துல சாவான். அதனாலதான் துஷ்ட பயல்கள் எல்லாம் நடு கேட்கிறாரு, கர்ம வினைக்கு வந்து அவனை தண்டிச்சு நரகத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் நல்ல ஆத்மா மோட்சத்துக்கு போயிருவீங்க, கவலைப்படாதீங்க.
ம்.
அதனால அண்ணாமலை போல நல்ல ஆத்மா வந்து அதெல்லாம் நல்ல ஆத்மா.
ம்.
அது சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? சரியா சொல்லியிருக்காரு, உண்மையதான் ஐயா சொல்லியிருக்காரு.
ம். அப்படியா?
ஆமாய்யா, அதனால கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ம்.
எல்லாம் பெருமாள் கீழே தான். நீ பிரதமரா இரு, சிஎம்ஆ இரு, யாரா வேணாலும் இரு, யாராலும் எல்லாம் பெருமாளுக்கு கீழே தான்.
ம்.
பெருமாளுக்கு மேல இங்க எவனும் கிடையாது.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
எல்லாமே என்னையும் சேர்த்து உங்களையும் தான் சொல்லி, யாரா வேணாலும் இருந்துக்கோ, நீ பெருமாளுக்கு கீழே தான். பெருமாளை விட நீ ஒஸ்தி கிடையாது. ஆஹ் நான் சொல்லல, பரம்பொருள் சொல்றான்.
ம்.
எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் இந்த முக்கால் அடிக்கு சிவனே.
ம்.
நீ மணியம் பண்றது இல்லை, இங்க ராஜாங்கம் பண்றது அவருடைய முக்கால் அடி கீழே தான், புரிஞ்சுக்கோ.
சரி, ரைட்டு.
அதனால அண்ட சராசரத்துக்கும் இறைவன் அவன். அதனாலதான் அன்னைக்கு கலிநீச மன்னன் சோதிக்கும் பொழுது எம்பெருமான் சொன்னான், எங்க அப்பா நாராயண பரம்பொருள் சொல்றான், நாட்டுக்கு அறிவிதி நான் நாராயணனும் நான்.
ம்.
அன்னைக்கு புலியை கொண்டு எங்க அப்பனை சோதிக்க விடுறான் பரம்பொருளை. அப்ப எங்க அப்பன் சொல்றான், பரம்பொருள் நாராயணமூர்த்தி சொல்றாரு,
ம்.
நாட்டுக்கு அறிவிதி நான் நாராயணனும் நான், பட்சி பறவை பலஜீவ சந்துக்களை நிச்சயமாய் படைத்த நீலவண்ண நாதனும் நான், மண்ணேலும் அளந்த மாய பெருமாளும் நான், விண்ணேலும் அளந்த விஷ்ணு திருவுளம் நான். பதினாலு உலகத்துல சொல்றாரு.
ம்.
ஏகம் படைத்தவன் நான், எல்லாம் படைத்தவன் நான் தாங்கிற. ஏகம் படைத்தவன் நான், எங்கும் நிறைந்தவன் நான், ஆக பொருள் மூன்றும் அடக்கம் ஒன்றானதினால் நாக கடல் துயின்ற நாகமணி நான். முப்பொருள் நான், சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாம் நான் தாங்காரு.
ம்.
ஆக கடல் துயின்ற அங்க ஆதிசேடன் மேல பள்ளி கொண்டிருக்காரு சொல்றாரு, நாக கடல் துயின்ற நாகமணி நான் அல்லவோ, ஜீவ செந்துக்கெல்லாம் ஜீவனும் நான் அல்லவோ, இந்நீசனெல்லாம் என்னை அறியாதிருந்தால் மின் நிலத்தில் நான் படைத்த மிருகம் அறியாத. இந்த உலகத்துல இருக்க அனைத்து ஜீவராசிகளையும் இறைவன் அறியும். எல்லார் கண்ணுக்கும் புழு விலங்கு பறவை எல்லாத்துக்கும் சாமி நாராயணனா காட்சி கொடுப்பான். ஆனா அந்த மனுஷ பயிலுக்கு மட்டும் காட்சி கொடுக்க மாட்டான். அதான் சொல்றாரு, இந்நீசரன் அந்த பாவிகள் என்ன அறிய முடியாது, மனித பாவிகள் என்ன அறிய முடியாது. ஆனா இந்த நிலத்தில் நான் படைத்த மிருகம் அறியும்.
ம்.
பசுமாட்டு கண்ணுக்கு பெருமாளா தெரிவாரு, நமக்கு தெரிவாரா? நமக்கு வெறும் கருங்கல் சிலையாதான் தெரிவாரு.
<laughs> உண்மதான், உண்மதான்.
உண்மைதானே? நான் சொல்லலையா, பரம்பொருளே சொல்றா.
ம்.
இந்நீசரெல்லாம் என அறியாதிருந்தால் மின் நிலத்தில் நான் படைத்த மிருகம் அறியாதோங்கிறான். நான் படைச்ச மிருகம் அறியண்டா என்ன?
ம்.
ஆனா பாவிகளா நீங்க தான்டா என்ன அறிய மாட்டேங்கிறீங்க. நீசன்னா பாவி, இந்த நீச மனித பாவிகள் அறிய மாட்டாருங்க. அதனால திருப்பதி பெருமாள் வந்து பசுமாட்டு கண்ணுக்கு பெருமாளா தெரிவாரு.
ம். ம்.
நாய் கோழி பன்னி இதுக்கு கூட பெருமாளா தான் காட்சி கொடுப்பாரு. ஆனா என்னை போல என்னை போல என்ன போல என்ன மாதிரி நீச பாவிகளுக்கு வெறும் கருங்கல்லா தான் தெரிவார்.
ம். ம்.
போதுமா? அதனால அண்ணாமலை வந்து பெருமாளை பத்தி பேசல, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எதுவும் கோவமா என்னன்னுங்கிறேன்.
எனக்கு ஒண்ணு இங்க இருக்கு கோபம்.
ஆஹ் உண்மைதானே சொல்றாரு. அந்த அண்ணாமலை சொல்றது ஒண்ணு, அந்த அண்ணாமலை ஈஸ்வரன் சொல்றது ஒண்ணுதான்யா.
ம்.
நமச்சிவாய. சொல்லுங்க ஐயா, வேற என்ன சந்தேகம்?
ஐயா சந்தேகம் இருக்குது.
ம்
பூமி வந்து முக்கால் அடின்னு சொல்லிட்டீங்க பெருமாளுக்கு.
சரி, பாதத்துக்கு, பெருமாளுக்கு இல்ல.
அதான் பாதத்துக்கு முக்கால் அடி தான் சொல்லி சொல்லிட்டீங்க.
ம்
இன்னைக்கு சொர்க்கம் நரகம்லாம் சொல்றாங்க, அதுக்கெல்லாம்?
சோ எல்லா நான் தான் சொல்லல, ஈரேழு பதினாலு உலகத்துக்கு அவன் தான் இறைவனா இருக்கான். இப்ப நம்ம பூமியில வாழ்ற மாதிரி சொர்க்கலோகத்தார் அங்க இருக்காங்க, அவங்களும் சுகத்தை அனுபவிப்பான். நரகலோகத்தார் அவன் தண்டனை அனுபவிப்பான். பித்ருலோகத்துல அங்க ஒரு உலகம் இருக்கு, புரியுதா? பதினாலு உலகத்தை ஏக்குறான். பூமிக்கு கீழே ஏழு, பூமிக்கு மேல ஏழு, பதினாலு உலகம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
இந்த பதினாலு உலகத்துக்கு அவன் தான் இறைவன்.
ஆ.
எங்க அப்பா இந்த பரம்பொருள் தான் சொல்றான்ல, மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் முகச்செய்யுள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர் தான் ஏகமயமானவர் தான் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. சிவன் அரண் ரெண்டு ஒருத்தன் தான்.
இருங்க.
எங்க அப்பன் சொல்றான், மோ சொல்றேன் கேளுங்க, மோட்சத்துல இருக்க உயிருக்கும் மோட்சம் போகக்கூடிய வைகுண்டத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலம், நரகத்துல இருக்க உயிருக்கும் அவனும் நாராயணன் கூப்பிட்டா வெளியே வந்துருவான், அவனுக்கு அவன் வந்து அடைக்கலம், சொர்க்கலோகத்துல இருக்க அவனுக்கு அடைக்கலம், பூலோகத்துல இருக்க இப்படி பதினாலு உலகம் நீ எந்த உலகத்துக்கு போனாலும் அவன் தான் அடைக்கலம் உங்களுக்கு.
இருங்க, கொஞ்சம் இடிக்குது. ம்.
முன்னாடி ராமனா வந்துச்சு, அந்த ராமனும் ராமனுடைய உடலில் வந்து ஆத்மா யாரு? பெருமாளுடைய ஆத்மா.
ம்.
அதனால எல்லாம் ஏங்க புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் பரம்பொருள் தான். சரியா?
ம்.
நீங்க அவனை கையெடுத்து வணங்குங்க, முக்தி அடையுங்க. நம்ம
வணக்கம். இப்பொழுது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு சிவாலயம் அமைய இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு சிவாலயம். அதாவது இதில் இருக்க லிங்கம் ரொம்ப பழசு. இந்த இடத்துல வாழ்ந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு ஒரு லிங்கம் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண இருக்கிறோம். அந்த காலத்தில் தவம் செய்த முனிவர் அவருடைய அவர் எழுதிய ஓலைச்சுவடி இருக்குது, வாசி தண்டம் இருக்கிறது. அவர் வழிபட்ட சிவலிங்கத்திற்கு ஒரு சிவன் கோவில் வந்து இந்த இடத்துல அமைக்க இருக்கிறோம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா பொருள் எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால இந்த வேலை பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று போச்சு, அப்படியே கிடப்பில் இருக்குது. இன்னும் இதுக்கு நம்ம இந்த மாதிரி கல் கருங்கற்கள் வந்து நமக்கு நிறைய தேவைப்படுது. ஒரு நாலு லோடு க கல் தேவைப்படுது. ஆனால் பொருளாதாரம் இல்லாமல் அந்த வேலையை நிறுத்திட்டோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் இரண்டு பேருக்காவது பகிருங்கள். முடிந்தால் உங்களால் முடிந்தால் நீங்கள் சிறிய உதவி ஒரு நூறுரூபா கொடுத்தாலும் மனசார ஏற்றுக்கிறோம். இந்த கோயிலுக்கு அதை நாங்கள் இந்த கைங்கரியம் பண்ணுறதுக்கு திருப்பணிக்கு உதவும். முடிஞ்சால் ஒரு ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் சந்தோஷம்தான். உதவுங்க பிள்ளைகளே. உங்களுடைய குடும்பம் உங்களுடைய வம்சமே நல்லாயிருக்கும். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய்ச் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று பேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். மக்களே நீங்கள் எல்லாம் வாழ் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள், சிவனடியார்கள், அன்பு பிள்ளைகள், நீங்கள் உங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செய்யுங்க. எங்களுடைய ஜிபே எண் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. மீண்டும் சொல்கிறோம், தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த திருப்பணிக்கு உதவுங்க. இந்த எம்பெருமான் அப்பன் சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வம்சமே நல்லா இருக்கும். உங்களுடைய கர்மம் தொலையும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேரத்திலேயே உங்களுடைய கர்ம வினைகள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். உங்களுக்கு இகவாழ்வு சுகப்படும், பரவாழ்வும் சுகப்படும். எம்பெருமான் சொல்லுவான், செல்வம் பெருகும் சீமானார் வந்தவுடன் அல்லல் மிக தீரும் அறி அவரை அறிந்தவர்க்கு. எம்பெருமான் ஈசனை அறிந்த பிள்ளைகளுக்கு அல்லல், அவருடைய இடுக்கண், முன்வினை எதுவாக இருந்தாலும் அவருடைய துன்பம், நோய் நொடிகள், பிறவினை, பிறவி வினை, பிறவி பிணி எல்லாம் தீரும். அதில் எந்த அல ஐயமும் இல்லை. இந்த வீடியோ முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பகிருங்கள். கோடி புண்ணியமாக போகும் மக்களே. நீங்கள் சின்ன உதவி, நீங்கள் ஒரு ரூபா தந்தாலும் மனசார ஏற்றுக்கிறோம். இந்த திருப்பணிக்கு உதவுங்க. பாருங்கள், அப்படியே நின்று போச்சு அப்பன் சிவபெருமானுடைய ஆலயம் திருப்பணி. இதில் பிரதிஷ்டை செய்யக்கூடிய லிங்கம் ஒரு சித்த மகாபுருஷன் பயன்படுத்திய அந்த லிங்கம் தான் இதில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இந்த கோயிலில் ஆகாய கோபுரம் பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவில் வரும், செய்ய இருக்கிறோம். நீங்கள் முடிஞ்சால் உதவுங்கள் பிள்ளைகளே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.